எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஐஸ்வர்யா. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறது என்னோடய வீட்டுக்கார் அன்பழகன். கட்சிக்காக வேலை செய்யும் போது டிவிக்கு என்ன ஒரு கட்சியாடா, இந்த கட்சிக்கு போய் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களே, நான் யாருன்னு காட்டவா அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இந்த வார்த்தைனா பேசுகிற தேவையில்லாமன்னு கேட்டதுக்கு, என்ன நீ பண்ணிடுவ, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, நான் காட்ட நான் யார் அப்படின்னு இருக்காரு. இவர் ஒரே நிமிஷம் நான் ஃபோன் பண்ணுறேன்றதுக்குள்ளே அவர் அவ்வளோ சீக்கிரம் சுரேஷ் எல்லார் டிஎம்கேல வட்ட போஸ்டிங்கில் குயில்தோப்பில் இருக்கார். அவர் டிஎம்கேல இருக்கிற ஒரே காரணத்துக்காக இந்த சும்மா இழுக்கிற சண்டை, ஊர் பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து, மேலோட்டமாக வெட்டிட்டு ஜெயிலுக்கு போகாமல் சுற்றுற ஒரு கேஸு. அவங்க வந்து தான் தான் அப்படின்ற ஒரு இதில் இருந்து நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோடா நான் காட்டுறேன்னு அவங்க பையன் பிலிப் அபிஷேக் சின்ன பையன், டிக்சன் பெரிய பையன், அவங்களோட சொந்தக்கார பையன் சந்தோஷ், இவங்க 4 பேர் எக்ஸ்ட்ராவாக 4 பேர் வெளியாள் பசங்க வந்து அடிச்சிருக்கானுங்க. பின்னாடி அதுவும் சுரேஷ் இங்கே பேசிகிட்டு இருக்கும் போது பின்னாடி அவனும் வந்து பெரிய கட்டை தண்ணி பட்டு ஊற வச்ச மரக்கிளையை எடுத்து மண்டையில் அடிக்க போய் இவர் திரும்பும் போது கன்னத்தில் வாங்கியிருக்காரு. அது வாங்கி கீழே விழும் போது அவங்க பையன் டிக்சன் தடுத்திருக்காரு. அப்போ சுரேஷ் இவ்வளோ பெரிய கல்லை தூக்கி தலையில போட பார்த்துருக்காரு. கொலை, இது வந்து பக்கா கொலை முயற்சி, இது நீங்கள் எப்படி இதை வைப்பீங்க எங்களை மீறி அப்படின்ற ஒரு இது வேணும்னு சண்டையை வலிச்சு கொலை பண்ண பார்த்துருக்காங்க. இதை நான் சும்மா விட மாட்டேன். 2 நாள் ஆகுது, எல்லா போலீஸும் ஃபோன் பண்ணுறாங்க, எல்லாத்துக்குமே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், எல்லாமே வாக்குமூலம் இருக்குது. இன்னமும் அந்த 3 பேர் அவங்க வீட்டுக்குள்ளே பூட்டு போட்டு உள்ளே தான் இருக்காங்க தப்பிச்சு. எல்லாருக்கும் தெரியும், ஆனால் இன்னுமும் ஆக்ஷன் எடுக்கல.
இப்போ உங்க கணவருடைய நிலை எப்படி இருக்கு? இப்போ அவருடைய கண்ணில் அடிபட்டிருக்குன்னு சொன்னீங்களே.
என் கணவருக்கு வந்து கண்ணுக்கு கீழே இந்த இடத்துல 6 தையல், இந்த இடம் ஃபுல்லாக எலும்பு நொறுங்கியிருக்கு, சுக்கு நூலாக நொறுங்கியிருக்கு. இது ட்ரீட்மெண்ட்டு 6 வாரம் எடுக்கணுமா. அது சரியாகி ஒட்டி நார்மலாக வரத்துக்கு கிட்டத்தட்ட 2-3 மாதம் ஆகுமா. என் வீட்டில் அவர் மட்டும் தான் வேலைக்கு போகிறாரு. இப்போ 3 மாதம் படுக்க வச்சுருக்கானுங்க. எவன் வாடகை கட்டுவான்? யார் பாப்பா என் குடும்பத்தை? எனக்கு இதுக்கு நீதி கிடைக்கணும், இல்லைன்னா நாங்கள் சும்மா விட மாட்டோம்.
அவர் சாப்பிடும் போதெல்லாம் எப்படி நார்மலாக சாப்பிட்றாரா என்ன?
அவர் சாப்பாடு வந்து லிக்விடு தான், லிக்விடை தான் சாப்பிட்ணும். ஆயின்மெண்ட்டு பல்லு ஃபுல்லாக உடஞ்சிருக்கு, ஃப்ரண்ட்டு பல்லு ஃபுல்லாக உடஞ்சிருக்கு, பல்லு ஷேக் ஆகுது. இந்த சைடு காது வலிக்குது, அவருக்கு காது பேசினா கேட்கலன்றாரு, கண்ணு திறக்க முடியல. டாக்டர்ஸு இதுனா முடிஞ்சு அவரா பார்த்து தான் நாங்கள் அனுப்புவோன்ட்டாங்க. ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எந்த தைரியத்தில் அவன் டிஎம்கேல இருந்தால் கல்லை தூக்கி அடிப்பானா? ஏன் எங்களுக்கு பண்ண தெரியாதா? அதை திருப்பி எங்களுக்கு இதுக்கு நியாயம் கிடைச்சி ஆகணும். எங்களுக்கு என்னவோ அதுக்கு பதில் சொல்லணும். இல்லைன்னா எப்படி நாங்கள் போகணுமோ எப்படி வேணாலும் நாங்கள் போவோம்.